ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போறோம்னா, இது லாஸ்ட்டு வெள்ளிக்கிழமைக்கு எடுத்தது தான். அன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு வேலைகள் மற்ற வேலைகள் எல்லாமே வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து கிளம்பி சாதனா ஃபஸ்ட்டு ஸ்கூலில் விட்டுட்டு வெற்றி வந்து ஸ்கூலில் விடுறதுக்கு முன்னாடி அவன் ஸ்கூலுக்கு போகிற வழியில் வந்து இங்கே பார்த்திங்கன்னா விநாயகர் கோயில் வந்து இருக்குது. ரெகுலராக நான் அந்த கோயிலுக்கு வந்து போகுவேன். இதுக்கு முன்னாடிலாம் வந்து சாதனா ஸ்கூலுக்கு விடுற முன்னாடி இந்த கோயிலுக்கு போயிட்டு தான் வந்து போவோம். இப்போ சாதனா வந்து ஸ்கூலில் விடுறது வேறு ஷார்ட்கட்டில் வந்து போகிறதுனால இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு இல்லை. இப்போ வெற்றியை வந்து இங்கே சாதனா ஸ்கூல் பக்கத்துலேயே தான் வந்து சேர்த்துருக்குறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவளை விட்டுட்டு வர வழியில் தான் பிள்ளையார் கோயில் இருக்குது. டைம் இருந்ததுன்னா விநாயகர் கோயிலுக்கு வந்து வந்துட்டு அதுக்கப்புறமா தான் வெற்றி கொண்டு போய் ஸ்கூலில் விடுவேன். டைம் இல்லைன்னா நேராக போயிடுறது. இன்றைக்கி கொஞ்சம் டைம் இருந்தது. அது இல்லாமல் இன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்கிறனால சரி விநாயகர் கோயில் போயிட்டு போகலான்ட்டு வந்திருந்தோம். இந்த கோயில் வந்து இப்போ ரீசெண்டாக தான் வந்து பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகம் வந்து பண்ணியிருந்தாங்க. கும்பாபிஷேகத்துக்கு தான் வந்து வர்றதுக்கு முடியல. நான் வரணும்னு நினச்சிட்டு இருந்தாங்க, ஆனால் வர முடியல. அந்த டைமில் டேட் ஆகிடுச்சு, அதனால் வந்து வர்றதுக்கு இல்லை. இந்த கோயிலில் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு பிள்ளையார் தான் வந்து வச்சுருந்தாங்க. இப்போ வந்து ரெட்டை பிள்ளையார் வந்து வச்சுருக்கிறாங்க. ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ரெட்டை பிள்ளையாராக தான் இருந்தாங்களாம். அப்போ வந்து ஒரு பிள்ளையார் வந்து யாரோ வந்து திருடிட்டு போயிட்டதாகவும் அதுக்கப்புறம் அந்த ஒரு பிள்ளையார் வச்சு தான் வந்து பூஜை பண்ணிகிட்டு இருந்திருக்கிறாங்க. இப்போ கும்பாபிஷேகம் பண்ணும்போது பழையபடி வந்து ரெட்டை பிள்ளையாரே இருக்கட்டும்னு சொல்லிட்டு புதுசாக பிள்ளையார் வாங்கிட்டு வந்து நல்லா ஹோமம்லாம் வந்து பண்ணி சூப்பராக வந்து கும்பாபிஷேகம் வந்து பண்ணியிருந்தாங்க. அதுக்கு தான் வர்றதுக்கு முடியல. ஆனால் இப்போ வந்து வெற்றி ஸ்கூல் போகிற வழியில் இருக்கிறனால டைம் கிடைக்கும் போதெல்லாம் அப்பப்போ இங்கே இந்த கோயிலுக்கு வந்துட்டு தான் வந்து போகிறேன். அங்கே விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு வெற்றி ஸ்கூலில் விட்டுட்டு வெற்றி ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அம்மன் கோயில் வந்து இருக்குது. அம்மன் கோயிலுக்கு வந்து இப்போ ரெகுலராக செவ்வாய் வெள்ளி வந்துட்டுருக்கிறேன். ஸ்கூலுக்கு பக்கம்தான், டெய்லியும் கூட வந்து வரலாம். ஒவ்வொரு நாள் வந்து கேட்டு ஓப்பனில் இருக்குது, ஒரு நாள் க்ளோஸில் இருக்குது. எப்போல்லாம் கேட் ஓப்பனில் இருக்குதோ கண்டிப்பாக வந்து கோயிலுக்கு போயிடுறது. இந்த அம்மன் கோயிலும் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி தான் கும்பாபிஷேகம் வந்து பண்ணியிருந்தாங்க. பார்த்திங்கன்னா வெற்றி ஸ்கூலில் ஒட்டியே தான் வந்து இங்கே இந்த கோயில் வந்து இருக்கும். அந்த கோயில் முடிச்சுட்டு இன்னொரு கோயிலுக்கு வந்து வந்திருந்தாங்க. இது வந்து நம்ம வீட்டுக்கு போகிற வழியில் தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து நான் என்னோடய வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், ரெகுலராக சிவன் கோயிலுக்கு வந்து வருவோம். பிரதோஷம், அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகனுக்கு அர்ச்சனை, புதன்கிழமை அன்னைக்கு பெருமாளுக்கு வந்து விளக்கு போடுறதுன்னு சொல்லிட்டு இந்த சிவன் கோயிலுக்கு வருவோம். சிவன் கோயிலுக்கு பேக் சைடு தான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் புதுசாக இப்போ வந்து திரௌபதி அம்மன் கோயில் வந்து கும்பாபிஷேகம் வந்து பண்ணியிருக்கிறாங்க. இன்னொரு கோயில் கொஞ்சம் வேலை நடந்துகிட்ருக்குது. அந்த கோயில் இப்போ வந்து தீமிதி உற்சவம் வந்து பண்ண போகிறாங்க. டெய்லியும் காலையில் சாயங்காலம்லாம் நல்லா பாட்டு சத்தம் கேட்குங்க. பாரதம்லாம் வந்து பண்ணுறாங்க. சரி, தீமிதி வந்து டேட் வந்து எனக்கு தெரியாமல் இருந்தது. சரி, இங்கே வந்துட்டு அப்படியே சாமி கும்பிட்டுட்டு என்றைக்கு தீமிதின்னு பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு தான் இந்த கோயிலுக்கும் வந்திருந்தேன். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மழை டைமில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே எங்கள் ஏரியாவில் வந்து நல்லா தண்ணி நிறையா வரும். இங்கே ஒரு டேம் இருக்குது. அந்த டேம்லேருந்து தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அந்த குற்றால அருவியில் தண்ணி வர மாதிரி நல்லா சூப்பராக வருங்க. மினி குற்றாலம்னே வந்து சொல்லலாம். அந்த மழை டைமில் மட்டும் அந்த டேமுக்கு பக்கத்துலேயே தான் இந்த கோயில் வந்து இருக்குது. நல்லா உயரமாக அம்மன் இருக்காங்க இல்லைங்களா, அந்த அம்மனுக்கு பின்னாடி தான் அந்த டேம் வந்து இருக்குது. சென்னையில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த ஏரியா வந்து தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கும். இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயில்கிட்ட தான் நான் வந்து வண்டி வாங்கின புதுசில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து தான் வந்து கற்றுக்கிட்டது. சாதனாப்பா ஆஃபீஸ் விட்டு ஈவினிங்காக சீக்கிரம் வர அன்றைக்கெலாம் வந்து இங்கே வண்டி எடுத்துகிட்டு வந்து இங்கே ஃப்ரீயாக இருக்குங்க, ஆள் நடமாட்டமே இருக்க மாட்டாங்க, ஈஸியாக வந்து கற்றுக்கலான்னு சொல்லிட்டு அப்போ வண்டி எடுத்துகிட்டு வந்து ஒரு வாரம் தாங்க. ஆல்ரெடி வந்து டிவிஎஸ்லாம் ஓட்டியிருக்கிறேன். சரி, இப்போ புது வண்டி வாங்கியிருக்கோம், கொஞ்சம் பழக்கட்டுமேன்னு சொல்லிட்டு அந்த வண்டி வாங்கின புதுசில் ஒரு வாரம் இந்த ரோட்டில் தாங்க நான் வண்டி கற்றுக்கிட்டது. இங்கே வரும்போதே எனக்கு அந்த ஞாபகம் வரும். இன்னும் ஒரு 15 நாளில் வந்து இங்கே தீமிதி திருவிழா நல்லா சிறப்பாக வந்து நடக்குங்க. கண்டிப்பாக வரும்போது நான் வந்து ஷேர் பண்ணுறேன். கோயிலுக்கெல்லாம் வந்து போயிட்டு அதுக்கப்புறமா நேராக வீட்டுக்கு தான் வந்து காலையில் கிச்சன் வேலைகள் எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சாச்சு. இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான வேலைகளாக தான் வந்து பண்ணியிருந்தேன். பார்த்திங்கன்னா இந்த டீ போட்ட பாத்திரம் வந்து மசாலா டீ தான் வந்து போட்டேன். சரி, அதில் இன்னொரு தடவை வந்து போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு விளக்குறதுக்கு போடலை. பால் மூடி வைக்காமலே போயிட்டு மறந்துருச்சு. இன்றைக்கி சமையல் வந்து பார்த்திங்கன்னா சாதம் வடித்து புடலங்காய் கடலைப்பருப்பு போட்டு இந்த கல்யாண வீட்டில் வைப்பாங்க இல்லைங்களா கூட்டு, அந்த மாதிரி கூட்டு தான் வந்து பண்ணியிருந்தேன். தயிர் இருந்தது. தொட்டுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோவக்காய் வறுவல் வந்து பண்ணியிருந்தேன். தோசைக்கு வந்து இட்லி பொடி இருந்தது இல்லைங்களா, அதுதான். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளான சாப்பாடு முடிச்சாச்சு. நேற்று நைட்டு வந்து பார்த்திங்கன்னா இட்லி சுட்டு இருந்தது. ஒரு 4 இட்லி வந்து எப்போதுமே இட்லி சுடும்போது நைட்டில் சுடும்போது ஒரு 4 இட்லி 5 இட்லி மீற மாரி தான் வந்து சுடுவேன். ஏன்னா அடுத்த நாள் எனக்கு அது உப்புமா செஞ்சு சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி எனக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இட்லி உப்புமா தான் வந்து பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த இட்லி உப்புமாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடச்சக்கடலை சட்னி வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஆல்ரெடி ஒரு மினி விலாகில் வந்து நான் சொல்லியிருந்தேன். ஒரு சிஸ்டர் கூட வந்து சட்னி ரெசிபி வந்து கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட் டைம் வந்து செய்யும் போது நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ விலாகில் வந்து பார்த்திங்கன்னா ரெசிபி செய்கிறது வந்து காமிச்சிருக்க மாட்டேன். நான் என்ன பண்ணியிருக்கிறேனோ அந்த சமையல் மட்டும் வந்து காமிச்சிருப்பேன். சில பேர் வந்து அதை பார்த்துட்டு அதோட ரெசிபி வீடியோ வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கன்னு வந்து சொல்கிறீங்க. கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுறேன் சிஸ்டர். ஆனால் கொஞ்சம் டிலே ஆகும் அவ்வளோதானே தவிர கண்டிப்பாக நீங்கள் கேட்ட ரெசிபிஸ் எல்லாமே நான் வந்து ஷேர் பண்ணுறேன். யாரும் வந்து தப்பாக எடுத்துக்காதீங்க லேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு. எதனால லேட் ஆகுதுன்னு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இன்றைக்கி ஏதாவது இப்போ இறால் கிரேவி இப்போ நான் இன்றைக்கி வந்து செய்கிறேன்னு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அதோட ரெசிபி வந்து கேட்டிருப்பீங்கன்னா உடனே இன்றைக்கி இறால் எடுத்தேன்னா அடுத்த அந்த வீக்லி இன்னொரு தடவை இறால் வந்து எடுக்க மாட்டேன். செலவும் கொஞ்சம் அதிகமாக ஆகும். அது இல்லாமல் உடனே உடனே செய்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் வந்து அடுத்த டைம் நான் எப்போ இறால் எடுக்கிறேனோ அப்போ அந்த கிரேவி ரெசிபி வந்து நான் செஞ்சு நான் ஷேர் பண்ணுவேன். அதனால தான் டிலே ஆகுதே தவிர வேறு எதுவும் வந்து ரீசன் கிடையாது.
மற்றபடி செலவு.
செலவுகள் வந்து கம்மியாகிற ரெசிபி ஐட்டம்லாம் அந்த அதாவது இந்த சட்னி ரெசிபி சிம்பிளான ரெசிபிலாம் வந்து நான் உடனே உடனே ஷேர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு எளிமையான ஒரு வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறமா கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நான் என்ன பண்ணேங்கிறத மட்டும் தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன்.